தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து மின்கம்பத்தில் மோதி விபத்தில் சிக்கியதில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்துள்ளனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், இந்த விபத்திற்கான காரணம் என்ன? முதற்கட்ட தகவலை பதிவு பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் முதல் வாசுதேவநல்லூர் செல்லும் சாலையில் கண்டிகைப்பேரி கிராமம் அருகே அதிவேகமாக சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த மின்கம்பத்தில் மோதி சாய்ந்த நிலையில் விபத்துக்குள்ளானதில் பேருந்தில் பயணம் செய்த கோமதி, காளியம்மாள், மாரியம்மாள், வள்ளி உட்பட 30க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயங்களுடன் 108 ஆம்புலன்ஸ் மூலம் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். படுகாயமடைந்த அனைவரும் தீவிர சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. அரசு பேருந்து விபத்து குறித்து கரிவலமந்தநல்லூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இந்த விபத்துக்கு காரணம் பேருந்துகள் அந்த வழியாக செல்லும் போது அதிவேகமாக செல்வதனால் இந்த விபத்து ஏற்பட்டதாக அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் கூறுகின்றனர்.
உங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.